செய்தி சேகரிக்க போன செய்தியாளர் ஒருவரை நெஞ்சிலேயே குத்து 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 குத்துன்னு குத்தி இருக்கிறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டினதுல அவர் நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே விழுந்துட்டாரு. அவரை ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி வர சொல்லி ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க. செய்தி சேகரிக்க போனதுக்கு சார் என்ன சார் சொல்றீங்க, எங்க சார் நடந்துச்சு இது அப்படின்னு கேக்குறீங்களா? நம்முடைய தவெக 2ஆம் ஆண்டு தொடக்க விழா, நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி 2 ஆண்டு ஆகிறது. ஒரு ஆண்டு முடிஞ்சது, 2வது ஆண்டு தொடக்க விழா. இந்த தொடக்க விழாவில் செய்தி சேகரிக்க போன பாவத்துக்கு வெளி மாநிலத்தை சேர்ந்த, வேற்று மாநிலத்தை சேர்ந்த பவுன்சர்களை வைத்து அவன் சண்டை போடுறான், கையா பையான்னு கத்துறான், திட்டி இருக்கிறான். இங்கிலீஷ்ல ஹிந்தில எல்லாம் கெட்ட வார்த்தை போட்டு திட்டிக்கிறான். அவன் சண்டையாகி அதுல ஒரு செய்தியாளர், குமுதம் பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டர், அவரை அடிச்சதுல அவர் நெஞ்ச பிடிச்சிட்டு கீழே உட்காந்துட்டார். செய்தியாளர்கள் கடும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க? வேற்று மாநிலத்திலிருந்து பவுன்சர்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற பத்திரிகையாளர்களை அடிக்கிற அளவுக்கு அராஜகம் ஆயிப்போச்சு. என்ன சொல்றது? இதை நான் முதலில் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த போக்கு மிக மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாட்டுல ரைட், நீங்க வந்து எல்லா கட்சிகளையும் சொல்றேன், பத்திரிகையாளர்களை அங்கங்க யாரேனும் நிர்வாகிகள் பத்திரிகையாளர்களோடு சண்டையிட்டால் கூட அந்த தலைமை அதை கடுமையாக கண்டித்திருக்கிறது. மாநாடு நடக்கின்ற பொழுது நான் எல்லா கட்சியோட மாநாட்டுக்கும் போயிருக்கிறேன். எல்லா கட்சியோட அந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களில் எல்லாம் செய்தி சேகரிக்க செய்திருக்கிறேன், சென்றிருக்கிறேன். அவ்வளவு கண்ணியமாக எல்லா அரசியல்வாதிகளும் நடத்த வேண்டும் என்பதில் ரொம்ப கவனமா இருப்பாங்க. பத்திரிகையாளர்களுக்கு என்று தனி இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். திமுக இளைஞரணி மாநாட்டில் அப்படித்தான் செஞ்சோம். ஏன்னா செஞ்சோம்னு ஏன் சொல்றேன்னா, நான் அந்த மாநாட்டுல தொகுப்புரை வழங்கியதால அந்த ஸ்பாட்ல இருந்தேன், அதை வச்சு சொல்றேன். இது மாதிரி எந்த மாநாடா இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர்களுக்கு என்று நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயற்குழு எல்லாம் நான் அட்ரஸ் பண்ணும்போது சீட்டு காலியா இருக்கு. பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒரு 10-15 சீட்டு கொடுத்திருந்தாங்க. அதுல நாங்க ஒரு 6-7 பேர் இருந்தோம். கொஞ்சம் சீட்டு காலியா இருந்துச்சு. கட்சிக்காரர் ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருந்தாரு. மருத்துவரையா ராமதாஸ் அவர்கள் பேசுகின்ற பொழுது பார்த்து, நீ கட்சிக்காரன் நாங்க உட்காராத, பத்திரிகையாளர்களுக்கான இடம், நீ எந்திரிச்சு அங்க போனார். சோ இதே மாதிரி மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ, ரைட், எல்லோருமே கண்ணியத்தோடு நடத்துவார்கள். நீங்க கட்சி ஆரம்பிச்ச ஒரு வருஷத்துக்குள்ள பத்திரிகையாளர்களை வந்து பவுன்சர்களை வச்சு தாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நடிகர் விஜய் அவர்கள் நிச்சயமாக இதற்கு வருத்தத்தை தெரிவிக்க வேண்டும். பத்திரிகையாளர்களுக்கு அடுத்த முறை, ஏன்னா இது ஃபர்ஸ்ட் டைமா இல்லையா, நான் அந்த செய்தியாளர்களிடம் கேட்கிறேன். புதிய தலைமுறையில செய்தியாளர் முருகேசன் புதிய தலைமுறை நேரலையில் வந்து லைவ்ல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஒவ்வொரு வாட்டியும் விஜயுடைய வீட்டுக்கு செய்தி சேகரிக்க போனாலும் சரி, அந்த மாதிரி கூட்டம்லாம் நடத்துறாங்க இல்லையா பனையூர்ல அவருடைய வீட்டுல போனா இதே பிரச்சனை தான், வீட்டு வாசலையே நிக்கணும், காத்திருக்க வச்சிருவாங்க, எந்த ப்ராப்பரான கம்யூனிகேஷனும் கிடையாது, எதுவுமே சொல்றது இல்ல, இப்படிதான் நடத்துறாங்க அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. சோ முதலில் நான் இதை வன்மையாக கண்டித்து விட்டு இன்னைக்கு நம்ம மாநாட்டுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி போகலாம். மாநாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வா உண்மையிலே அதை சொல்லுங்க, அது மாநாடு எப்படி சொல்றது, மாநாடா இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவா? இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அப்படி வச்சுக்கலாம். இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் சில முக்கியமான பிரச்சனைகளை, சில மிக மிக முக்கியமான கேள்விகளை உண்மையிலே அவங்க அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நான் முதல்ல அவர்கள் வந்து நான் மனம் திறந்து பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இவ்வளவு முக்கியமான பிரச்சனைகளை ஒரு வளர்ந்து வரக்கூடிய கட்சி இரண்டாம் ஆண்டிலேயே நீங்க அவங்க இன்னைக்கு பேசின ஒவ்வொரு பேச்சும் இருக்குல்ல, அது வந்து ஒவ்வொருத்தரும் பேசிய ஒவ்வொருத்தரும் சொன்ன செய்திகள் அப்படிங்கிறது தமிழ்நாடு மக்களை எப்படி அது சிந்திக்கிற விதத்துல, அறிவை தூண்டக்கூடிய விதத்துல இருந்துச்சு. நியாயமான கேள்விங்க இதெல்லாம் அப்படின்னு அவங்க எல்லாருக்குமே தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து அதை பேசினாங்க. அப்படி என்னெல்லாம் வந்து அறிவை தூண்டக்கூடிய விதத்தில், சிந்தனையை தூண்டக்கூடிய விதத்தில் அவர்கள் பேசினார்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போயிடலாம். என்ன அப்படி சிந்திக்க தூண்டிய விதத்துல பேசினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து உண்மையிலே, அதாவது அம்பேத்கருடைய நூலை வெளியிடுகின்ற பொழுது அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சாசன சட்டத்தை எதிர்த்த காஞ்சி சங்கராச்சாரியாரை நல்ல சாமியார்னு பேசின அளவுக்கு அவர் வந்து நல்ல அரசியல்ல ஒரு தெளிவான ஒரு மனிதர், உங்களுக்கு தெரியும். அவர் வந்து பேசுகின்ற பொழுது ஒரு பிரில்லியன்ட் பாயிண்ட பிடிச்சாருங்க. பிரமாதமான பாயிண்ட் தான். அரண்ட் அந்த பாயிண்ட கேட்டு அவர் என்ன சொல்றாரு, உண்மையிலே கிரேட். என்ன சொல்றாரு அப்படின்னா, சமீபத்துல அவர் அது கூட பேரை சொல்லாம சொல்றாரு, நம்மளா புரிஞ்சுக்கிட்டோம். சமீபத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு காணொலி பேசினார். நீங்க பாத்திருப்பீங்க. ஒயிட் ஷர்ட் போட்டு சோஃபால உட்கார்ந்து காலுக்கு மேல் கால் போட்டு பேசினார் பாத்தீங்களா? அதை மறைமுகமாக, பேரை கூட சொல்ல தைரியம் இல்லை, மறைமுகமா சொல்றாரு, விஜய் அவர்கள் வெள்ளை சட்டை அணிகிறார், அதை பார்த்து நீங்க காப்பி அடிக்கிறீங்க. வா, பாயிண்ட புடிச்சிட்டாருங்க. கிரேட் பாயிண்ட் இல்ல. வெள்ளை சட்டை இனிமேல் யாரும் போடாதீங்க. ஆமா, விஜய் அவர்கள் போடுற மாதிரியே வெள்ளை சட்டையை நீங்க போடுறீங்க, எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறீங்களா, நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்தாரு பாருங்க. நான் அரண்டேன். உண்மையில இரண்டாம் ஆண்டு தொடக்க விழால இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான செய்திகள்லாம் பேசப்படணும். விஜயை பார்த்து நீங்க வந்து விஜய் மாதிரியே நீங்க வந்து பேண்ட் போடுறீங்களா அப்படின்னா, இப்ப நம்ம பேண்ட் எப்படி போடுறதுன்னு தெரியல. பேண்ட்டை மேல போட்டு சட்டையை கீழே கட்டிக்கணுமா? நம்ம பேண்ட் சட்டை போட்டாலே விஜயை பார்த்து காப்பி அடிக்கிறீங்கன்னா நம்ம என்ன பண்றது? என்ன கலர் சட்டை போடுறது? ஏன்னா வெள்ளை சட்டை போடுறது என்னடா காப்பி அடிக்கிறதுக்கு இருக்கு, எனக்கு புரியல. வெள்ளை சட்டை போடுறதுல என்ன காப்பி, எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் இன்னொரு பிரில்லியன் பாயிண்ட பிடிச்சாரு அவரு. அதெல்லாம் நான் அந்த பாயிண்ட்ஸ்க்கெல்லாம் டிவி முன்னாடி உட்காந்து விசில் அடிச்சேன்னா பாருங்க, கை தட்டினேன். என்ன சொன்னாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பார்த்து அண்ணான்னு கூப்பிடுகிறீர்கள், எங்களை பார்த்து தானே காப்பி அடிச்சீங்கன்னு. அதாவது விஜய் அண்ணா என்று எல்லோரும் சொல்லுகிறோமாம், அதை பார்த்து உதயண்ணா என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறீர்கள். வா, அதெல்லாம் வந்து நீங்க வந்து இதெல்லாம் வலம்புரி ஜான் பேசும் போதெல்லாம் கூட இந்த மாதிரி இல்லைங்க. வலம்புரி ஜானா இருக்கட்டும், நீங்க வந்து என்ன சொல்றது, இரா செழியன், நாவலர் நெடுஞ்செழியன், நீங்க ஐயோ அவங்கெல்லாம் இது இந்த மாதிரி பாயிண்ட பிடிச்சி யாருக்குமே பேச தெரிஞ்சது இல்லைங்க. பிரில்லியண்டான பாயிண்ட் ஆதவ் அர்ஜுனா பேசுனது. அண்ணான்னு கூப்பிடுறது தமிழ்நாட்டை எல்லாரும் எல்லாரையும் அண்ணான்னு தான்டா கூப்பிட்டு இருக்கோம். இதுல என்ன விஜய் நீங்க கூப்பிடுறீங்க, அதை பார்த்து இங்க காப்பி அடிச்சுட்டாங்க. நீ இது இந்த உடன்பிறப்பேங்கிற வார்த்தையை தொடங்கி வச்சதே திமுக தானே அப்படி பார்த்தா இல்லையா? அண்ணா தம்பி தங்கையே என்ன நீங்க இன்னைக்கு என் நெஞ்சில் குடியிருக்குங்கிறீங்க, என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளேன்னு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் பேசினார். இதுல என்ன காப்பி அடிக்கிறதுக்கு இருக்குது? எனக்கு புரியவே இல்லை. இதை காப்பி அடிச்சிட்டாங்களாம். இதெல்லாம் உட்கார்ந்து ஒரு ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழான்னு ஒண்ணு வச்சு அதை உட்காந்து இதெல்லாம் உட்காந்து இது ஒரு பிரச்சனைன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க.
சரி, யாராவது பாயிண்ட்டுக்கு வந்துருவாங்க நான் பார்த்தேன், எதையாவது ஒண்ணு சொல்லிடுவாங்க நானும் பார்த்தேன். அப்புறம் எனக்கு பதில் சொல்லியிருந்தாப்ல, அது என் பேரை சொல்லல, ஆதவ் அர்ஜுனா நான் News18 Tamilnadu விவாதத்தில் பேசிய பாயிண்ட் அதை எடுத்து எனக்கு அங்க பதில் சொல்றாப்ல. சிலர் ஊடக விவாதங்களில் கேட்கிறார்கள். என்ன கேட்கிற சிலர்ல நான் தான் கேட்டேன். என்ன கேட்டேன்? எங்க சண்டை வந்து இந்த பக்கம் விஜய் இந்த பக்கம் ஸ்டாலின் சண்டை இல்லை. நான் அதை வேணா உங்களுக்கு இதுல காட்டுறேன், என்னோட Facebookல போட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு என்னோட சமூக வலைதளங்களை போடுறேன், நீங்க பாருங்க. News18 Tamilnadu விவாதத்துல அருமை சகோதரர் திரு கார்த்திகை செல்வன் நெறியாளராக இருந்த பொழுது அவர் கேள்வி கேட்டேன். இந்த பக்கம் விஜய், இந்த பக்கம் ஸ்டாலின், அல்லது இந்த பக்கம் விஜய் இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் என்று இருக்க போவதல்ல தேர்தல் களம். தேர்தல் களம் என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய வலிமையான தலைவர்கள். இப்ப திருச்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா KN Nehru இருப்பாரு, அந்த பக்கம் செந்தில் பாலாஜி இருப்பாரு, தங்கமணி வேலுமணி, அஇஅதிமுக சேர்த்தே சொன்னேன், தங்கமணி வேலுமணி இருப்பாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் இருப்பாரு, சென்னைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சேகர் பாபு இருப்பாரு, இப்படி இல்லையா? அந்த பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் பாஜக கூட எடுத்துக்கங்களேன். இப்படி இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து அந்த ஏரியா கண்ணு கட்டி விட்டா போயிட்டு வருவாங்க. ஏரியால பல பேரை பேர் சொல்லி இவங்களால கூப்பிட முடியும் இல்லையா? இப்படி இருப்பார்கள். இவர்களுக்கு இத்தனை தொகுதியை நீங்க வெற்றி பெற்றே ஆகணுங்கிற டார்கெட் அந்த கட்சிகள் வைக்கும். அந்த மாதிரி தாவேக்கால யார் இருக்கிறான்னு அவர் கேள்வி கேட்டிருந்தாங்க. உடனே அவர் அதை சொல்லி பதில் சொல்றார். இப்படி ஊடக விவாதங்களில் சிலர் கேட்கிறார்கள், 1967 அண்ணா வந்த போது இப்படித்தான் இருந்ததா? அண்ணா இளைஞர்களை வைத்து வெள்ள விளையாடலாம் பேசுறார். ஏங்க, அண்ணா ரொம்ப ஸ்ட்ராங்கா அன்றைக்கு இருந்த காங்கிரஸை கடுமையாக பெயர் சொல்லி எதிர்த்தார். காங்கிரசுக்கு எதிரான தொடர் போராட்டங்களை நடத்தினார். தொடர்ந்து களத்தில் நின்றார். பல மாதங்கள் சிறைச்சாலையில் வாடினார், கைது செய்யப்பட்டார். நீங்க இதுவரைக்கும் என்ன போராட்டத்துக்கு ரோட்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க? இப்ப வரைக்கும் திமுகங்கிற பேரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, பாஜகங்கிற பேரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நீங்க திமுகவையும் பாஜகவையும் தானே எதிர்க்கிறீங்க. அப்ப திமுகவை திமுகவின் பெயரை சொல்லி திமுக ஆட்சியில் இந்த பிரச்சனையை நான் எதிர்க்கிறேன் சொல்லுங்க. பாஜகவின் பெயரை சொல்லி பாஜகவுடைய இந்த பிரச்சனையை நான் எதிர்க்கிறேன். இன்னைக்கும் யாரும் அப்படி பேசல. இன்னைக்கு இரண்டாம் ஆண்டு தொடக்கத்துல யாரும் அப்படி பேசல. போயாச்சு, ஆட்சியை மட்டும் முடிச்சோம். அதுக்கு அடுத்தது பிரசாந்த் கிஷோர். அவர் வந்து என்ன சொன்னாரு? முதல்ல என்ன சொல்லிட்டாரு? நான் வந்து ஆலோசனை கொடுக்க வரல, நான் வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சும்மா உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு கூட இருந்து கமான் கமான்னு சொல்ற மாதிரி நினைக்கிறேன். நான் உங்களுக்கு எந்த ஆலோசனையும் சொல்ல வரல, நீங்க தான் உழைக்க போறீங்க, நீங்க தான் வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லிட்டார் முதல்ல. அப்புறம் அவரே அதை உல்டாவா மாத்தி சொல்றாரு. அவரே அதை அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. பின்னாடி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ் தோனி. யார் கிரிக்கெட்ல வந்து தோனி ரொம்ப ஃபேமஸ், MS Dhoni. இவர் வந்து ஜெயிச்சிட்டாருனா யாரு? விஜய் வெற்றி பெற்று 2026 முதலமைச்சராக பதவியேற்கின்ற பொழுது யாரு ஃபேமஸ் ஆயிடுவா? தோனி ஃபேமஸ் ஆவாரா அல்லது விஜயனுடைய வெற்றிக்கு பின்புலமாக இருந்து செயல்பட்ட ஐடியா கொடுத்தா நான் ஃபேமஸா இருப்பேனா, நான் பிரபலமாவனான்னு கேட்கிறாரு. முதல்ல என்ன சொல்றாரு? நான் எந்த ஐடியாவும் கொடுக்க வரல, நான் இதை ஒர்க் பண்ண வரல, நீங்க தான் ஒர்க் பண்ண போறீங்க, நான் சும்மா என் நண்பர் அப்படிங்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்னவரு பின்னாடி என்ன சொல்றாரு? வெற்றி விழா நடக்கும், அதில் நான் வந்து தமிழில் பேசுவேன். அவர் பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்ல பேசுவாராம். அப்ப அவர் வந்து பாப்புலர் ஆயிடுவாராம். பிரசாந்த் கிஷோர் வந்து பயங்கர பாப்புலர் ஆயிடுவாராம். ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார், இப்ப நீங்க வேலை பண்ண பார்க்க வந்திருக்கீங்களா இல்லையா? வேலை பார்க்க வந்திருக்கீங்கன்னா ஆமான்னு சொல்லுங்களேன், இதுல என்ன தப்பு இருக்கு, என்ன பிரச்சனை, யார் உங்களை கேள்வி கேட்க போறா? எல்லா கட்சியும் வியூக வகுப்பாளரை வைத்திருக்கிறது, நீங்களும் வச்சுக்கிறீங்க, இது என்ன பிரச்சனை? ஆமா, பிரசாந்த் கிஷோரை வியூக வகுப்பாளராக வைத்திருக்கிறோம், முடிஞ்சு போச்சு. இதுல வந்து என்ன பெரிய கொலை குத்தமா? ஒண்ணும் கிடையாது. இல்ல இல்ல இல்ல, ரைட். இதெல்லாம் ஒரு வழியா முடியுது. அதெல்லாம் முடிஞ்ச உடனே அடுத்தது திரு விஜய் அவர்கள் பேச வந்தார். விஜய் அவர்கள் பேச வந்தோன்னா முக்கியமான சில பிரச்சனைகள் அட்ரஸ் பண்ணாரு. என்னென்ன மாதிரியான முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த F-35 விமானம் வந்து அது வந்து பெரிய அளவுல ஒரு குவாலிட்டியான பிளைட்டே இல்லை. ஆனால் நம்முடைய மோடி அமெரிக்காவிடமிருந்து ஒப்பந்தம் போட்டு அந்த விமானத்தை வாங்கிட்டு வந்துட்டார். அதை பத்தி எல்லாம் பேசல சார். அப்ப இந்த அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கை கால்களில் விலங்கிடப்பட்டு அழைத்து வந்தார்களே, அதை பத்தியா? அதை பத்தி இல்லை. வேற வேற என்னவா இருக்கும்? வேற என்ன பேசியிருப்பாரு? விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், சார் வட மாநிலங்கள்ல இந்த மதக்கலவரம் பத்தி எரியுது சார் பல இடங்கள்ல, அதை பத்தியா? வேற எதை பத்தி பேசினாரு? எதை பத்தியுமே பேசல. அதான் எதை பத்தியுமே பேசல. கடைசியா ஒரு இடத்துக்கு வந்தார். வாடா பரவாயில்ல, ஒரு மாதிரி கருத்துக்கு வந்துட்டாரு, ஏதோ சொல்ல வர்றாரு அப்படின்னு நான் அவளோட வந்து ஷீட்டு நுனிக்கெல்லாம் போய் உட்கார்ந்து கேட்டேன். மும்மொழி கொள்கையை வந்து மும்மொழி கொள்கை அது வந்து அமல்படுத்தினால்தான் நான் நிதி தருவேன் என்று சொல்லுகிறார்கள். யாரு? அதை நான் சொல்ல மாட்டேன். பாஜக சொல்லுதுன்னு பேரைத்தான் சொல்லுங்களேன், ஏன் இப்படி பயந்து சாகுறீங்க? என்ன பயம்? தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, சொல்ல முடியல என்று சொல்லுகிறார்கள். யாரு? சொல்ல மாட்டேன். சரி, இங்க அங்கதான் பயம், இங்கேயுமா பயம்? திமுக பேர சொன்ன அதையும் சொல்ல மாட்டேன். கேட்டு பெற வேண்டியது இவர்களுடைய உரிமை, தர வேண்டியது அவர்களுடைய கடமை. ஆனால் இந்த இவர்கள் யாரு பேர சொல்ல மாட்டேன், அவர்கள் யாரு அதையும் பேர சொல்ல மாட்டேன். யார்? விஜய் சொல்லல. சொல்லிட்டு ஆனால் இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து ட்விட்டரில் ஹேஷ்டாக் போட்டு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவா பிரச்சனை? ஓ, அதாவது இது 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 மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இதற்காக நடத்திய போராட்டங்கள், திமுக இதற்காக போராட்டம் நடத்திச்சா? நடத்துச்சு. நீங்க என்ன நடத்துனீங்க? ஒன்றிய அரசு நிதி தர மறுப்பதை கண்டித்து திமுகவும் திமுகவினுடைய தோழமை கட்சிகளும் இணைந்து மாபெரும் போராட்டத்தை நடத்தினார்களா? ஆம், நடத்தினார்கள். தவெக என்ன போராட்டம் நடத்துச்சு? தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வஞ்சிக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு எதிராக திமுக சட்ட ரீதியிலாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறதா? ஆம், தொடுத்திருக்கிறது. நீங்க என்ன செஞ்சீங்க?
திமுக தலைவர், இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் இன்ன பிற மாநில முதலமைச்சருக்கெல்லாம் கடிதம் எழுதி அவர்களுடைய ஆதரவையும் கேட்டு பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு பாருங்கள் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் பேசியிருக்காங்க. நீங்க ஏதாவது பேசுனீங்களா? இல்ல. திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த 40 எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து இதற்காக பேசினார்கள், போராடினார்கள். நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? இல்ல. இவர் என்ன சொல்றாரு, இந்த ட்விட்டர்ல போன சண்டை மட்டும் தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு. பேப்பர்லாம் படிக்கணும் சார், பேப்பர் படிச்சாதானே இதெல்லாம் தெரியும். சரி, இவங்க ட்விட்டர்ல சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுப்போம், நீங்க என்ன செஞ்சீங்க? நான் என்ன சொல்றேன், உங்களுடைய பார்வையில சொல்றேன், நீங்க திமுகவுமே கண்டிங்க. உங்க பார்வையில திமுக பாஜக ரெண்டு பேரையும் கண்டிச்சு நீங்க எத்தனை போராட்டம் நடத்திட்டீங்க? நடத்த மாட்டேன், பேச மாட்டேன். கடைசியா என்ன சொன்னாரு? இதே பேசிட்டு வர்றாரு, மும்மொழி கொள்கையை திணிக்க முயற்சிப்பது சார், மும்மொழி கொள்கையை திணிக்க முயற்சிப்பதில்லை, ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பது. ஹிந்தி திணிப்புங்கிற வார்த்தையை அவர் வாயிலிருந்து வரல. ஹிந்தி திணிப்பு சொல்ல மாட்டேங்கிறார். மும்மொழி கொள்கை என்று சொன்னால் அடுத்த வார்த்தை, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், அப்படிதானே? அதானே வரணும். ஹிந்தியை திணிக்க முயற்சித்தால் தவெக போராடும், இந்த மாதிரி தானே ஏதாவது வார்த்தை வரணும். அப்படி எதுவுமே சொல்லல. அவர் சொன்ன வார்த்தை பிரமாதமான வார்த்தை, கல்வெட்டில் பொருத்தி வைக்க வேண்டிய வார்த்தை. என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் அப்படி மும்மொழி கொள்கையை திணித்தால் what bro, அவ்வளவுதான். இதான் அவர் கேட்ட கேள்வி. சீரியஸா நீங்க போய் பாருங்க, what bro முடிச்சிட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்? வாட் ப்ரோன்னா மும்மொழி கொள்கையை திணிக்க முயற்சித்தால், ஹிந்தியை திணிக்க முயற்சித்தால், திணிக்க முயற்சித்தால் இல்ல, திணிக்கிறாங்க, முயற்சித்தால் இல்ல, ஆரம்பிச்சுட்டாங்க. நான் கண்டிக்கிறேன்னு ஒரு வார்த்தை வரல வாயிலிருந்து. நாங்கள் கண்டித்து போராட்டம் நடத்துவோம். திமுகவினர் ரோடு ரோடா நின்று ரயில்வே ஸ்டேஷனு, போஸ்ட் ஆபீஸ், வங்கி என்று தங்களுடைய தார்மீக எதிர்ப்பை காட்டக்கூடிய விதத்துல ஹிந்தி எழுத்துக்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு தார்மீக எதிர்ப்பு தான். நீங்க எதா பண்ணீங்களா? டீலிமிட்டேஷன் கொண்டு வந்து தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் பறிபோகப்படுகிறது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்பட இருக்கிறது. இதை பத்தி ஏதாவது இன்னைக்கு பேசுவார்னு நினைச்சேன். சரி, தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லயே இன்னென்ன பிரச்சனைங்க, டிபார்ட்மெண்ட் வாரியா எடுத்து பேசணும்ல, இந்தந்த பிரச்சனைகள் இந்தந்த துறைகள் இருக்கிறது, தவெக ஆட்சிக்கு வந்தால் இவையெல்லாம் மாறும் அல்லது சரி செய்வோம், இந்த பிரச்சனை தாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரதான பிரச்சனை. அப்படி எதையுமே பேசலைங்க, மேலோட்டமா அப்படியே பேசிட்டு நாங்க கட்சி ஆரம்பிச்சா சிலருக்கு பயம். யார் பயந்தா எனக்கும் தெரியல, எனக்கு இப்போ வரைக்கும் புரியல, கடைசி வரைக்கும் அது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க யாரும். எங்களை நோக்கி கேள்வி கேட்கிறார்கள். விஜய் சொல்றார், எங்களை நோக்கி எளிய குடும்ப பின்னணியிலிருந்து பொறுப்புகளை போட்டிருக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறார்கள். யார் கேட்டா என்று கம்ப்ளைண்ட் செய்கிறார்கள், புகார் செய்கிறார்கள். இந்த என்ன போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தாங்களா? யார் அதெல்லாம் கேட்டா? எனக்கு தெரிஞ்சு யாரும் கேட்கல. எளிய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு வரட்டும், வரவேற்கிறோம் சார். ஒரு இரண்டாம் ஆண்டு தொடக்க விழானா எப்படி சார் இருக்கணும்? மாநில அரசையும் ஒன்றிய அரசையும் நோக்கி ஷார்ப்பா கேள்விகளை அடுக்க வேண்டாமா? நீங்க ஷார்ப்பா இந்தந்த பிரச்சனைகளுக்காக நான் இந்த மாநில அரசிடமிருந்து முரண்படுகிறேன், இந்தந்த பிரச்சனைகளுக்காக நான் ஒன்றிய அரசை முரண்படுகிறேன், இந்தந்த பிரச்சனைகளுக்காக நான் அஇஅதிமுகவிடம் முரண்படுகிறேன், எனவே தவெகவினுடைய குறிக்கோள் இதுன்னு ஒருத்தர் பேசினா பரவாயில்ல. அதெல்லாம் பேசல. ஒருத்தர் சொல்றாரு வெள்ளச்சட்டை போடுறாரு எங்களை மாதிரி காப்பி அடிக்கிறாருங்கிறாரு. ஒருத்தர் அண்ணான்னு கூப்பிடுறாங்கிறாரு. இன்னொரு அப்புறம் அப்பாங்கிற வார்த்தையை உங்களுக்கு எல்லாம் அலர்ஜி ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரியல. அப்பாங்கிற வார்த்தையை கேட்டாலே விஜய்க்கு ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். Chandrasekhar sir, I am sorry. அப்பா முதலமைச்சர் வந்து அப்பான்னு கூப்பிட்டாங்களாம் பிள்ளைங்க. அப்பா அப்பா என்று சொல்லலாமா? அங்க கோடநாட்டுல போய் தலைவா படம் ரிலீஸுக்காக அம்மா என்று நின்னீர்களே, கால் கடுக்க காத்திருந்தீர்களே, அம்மா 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 என்று நின்னீர்களே. நான் என்ன சொல்றேன், நீங்க வரவேற்கிறேன். திருப்பி நீங்க ஒரு புதிய அரசியல் கட்சி வாங்க, களத்துக்கு வாங்க, சண்டை செய்யுங்க, நீங்க பேசுங்க. ஒன்றிய அரசு இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது, அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறீங்க. பாஜகங்கிற வார்த்தையை வாயிலிருந்து வர மாட்டேங்குது. என்னது இது? அவர் பிரசாந்த் கிஷோர் இதுல ஒரு உதாரணம். கபில் தேவின் மகனும் கவாஸ்கரின் மகனும் கிரிக்கெட்டுக்கு வந்திருந்தால் நமக்கு ஒரு சச்சின் தெண்டுல்கர் கிடைத்திருப்பாரா, நமக்கு ஒரு MS Dhoni கிடைத்திருப்பாரா? அப்ப கபில் தேவ் பையனும் கவாஸ்கர் பையனும் கிரிக்கெட் ஆட தெரிஞ்சா கூட கிரிக்கெட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? நல்ல cricket player sir Kapil Dev பையன். ஆனா கபில் தேவ் பையங்கிறதுனாலே கிரிக்கெட் ஆடக்கூடாது அப்படி சொல்லுவீங்களா சார்? கபில் தேவ் பையனா கவாஸ்கர் பையனாங்கிறது பிரச்சனை இல்ல, கிரிக்கெட் ஆட தெரியுமா? அதானே, அதேதான் அரசியலுக்கும். இப்ப நான் உங்க உதாரணத்தை இப்படி கேட்டா, கபில் தேவ் பையனும் கவாஸ்கர் பையனும் வந்திருந்தால் தோனிக்கும் தெண்டுல்கருக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கும். அப்ப நான் கேட்கிறேன், எஸ் ஏ சந்திரசேகர் மட்டும் இல்லை என்றால் எஸ்ஏசியினுடைய மகனாக ஒருவேளை விஜய் இல்லாமல் இருந்திருந்தால், எஸ்ஏசியின் மகனாக விஜய் இருந்த காரணத்தினாலேயே வேறு திறமையான நடிகர்கள் பல பேருக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு கிடைக்காமல் போய்விட்டது அப்படி சொல்லலாமா? அப்படி அல்ல. எஸ் ஏ சந்திரசேகர் வாய்ப்பளித்தார் விஜய்க்கு. ஆனால் விஜய் இவ்வளவு ரசிகர்களை பெற்றது அவருடைய முயற்சியால தானே, அவருடைய உழைப்பால தான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய திறமை, அவருடைய நடனம் இல்லையா, அவர் ரசிகர்களை கவர்ந்தார், அதனாலதான் அவ்வளவு ரசிகர்கள். இதுதான் சார் அரசியல்வாதிகளுக்கும். கலைஞரின் மகன் என்ற காரணத்தினாலேயே ஸ்டாலினை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. ஸ்டாலினை ஏற்றுக்கொள்வதற்கு ஸ்டாலின் கடுமையாக உழைத்தார். உழைத்ததால் அவரை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். மக்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களித்து அவர் முதலமைச்சராக நிற்கிறார். ஸ்டாலின் மகன் என்ற காரணத்தினாலேயே உதயநிதி ஸ்டாலினை யாரும் தலைமையில வச்சு கொண்டாடிட மாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் உழைத்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய உழைப்பிற்காக அவரை மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கட்சிக்காரன் எல்லாம் கட்சிக்குள்ள அவர் உழைக்கலைன்னா கேள்வி கேட்பான். அப்படி கேள்வி கேட்பார்கள். அந்த உரிமை அந்த கட்சி கொடுத்து வைத்திருக்கிறது. கட்சிக்காக அவர் உழைக்கிறார். ஓகே ரைட், அப்ப நமக்கு எங்க தலைவன் ஒருத்தன் அடுத்து வந்திருக்காண்டா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க. யாருமே உழைக்காம வெறும் வாரிசாலாம் போய் உட்கார முடியாது. இது என்ன லாஜிக்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியவே இல்லை. எஸ்ஏசியினுடைய வாரிசு நீங்கள், பிரசாந்த் வந்து தியாகராஜனுடைய வாரிசு, சிம்பு டிஆரின் வாரிசு, சூர்யாவும் கார்த்தியும் ஐயா சிவகுமார் அவருடைய வாரிசு. ஆனா இந்த வாரிசுகளை எல்லாம் விட நீங்க உச்ச நட்சத்திரமாக மிளிர்ந்தீர்கள். எல்லாரும் வாரிசு தான், ஆனா நீங்க மட்டும் உச்ச நட்சத்திரமாக மிளிர்ந்தீர்கள். யாருடைய வாரிசாகவும் இல்லாமல் அஜித்தும் உச்ச நட்சத்திரமாக மிளிர்கிறார். அப்ப உச்ச நட்சத்திரமாக நீங்கள் ஜொலிப்பதற்கு காரணம் வாரிசு வாரிசு இல்லை அப்படிலாம் கிடையாது. விஜய் சேதுபதி வாரிசா ஜொலிக்கிறார், சிவகார்த்திகேயன் வாரிசா ஜொலிக்கிறார். நீங்க வாரிசு ஆனாலும் ஜொலிக்கிறீங்க. அப்ப வாரிசு வாரிசு இல்லை என்பதல்ல பிரச்சனை, மக்கள் கொண்டாடுவதற்கு திறமை இருக்கணும். அதேதான் அரசியலுக்கும். ஆனா திருப்பி திருப்பி இந்த வாரிசு அரசியல் மன்னராட்சி இது ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதை விடுங்க, பிரச்சனைகளை பேசுங்க, மையப்படுத்துங்க என்பதை சொல்லி இன்றைக்கு இரண்டாம் ஆண்டு வந்து காலடி எடுத்து வைத்திருக்கிறது தவெக. ஆக்கப்பூர்வமாக ஏதாவது நான் ஊடகங்களுக்கு சொல்றேன், காலையிலேருந்து பல முக்கிய அறிவிப்புகள் வெளியாகக்கூடும், திடுக்கிடும் அறிவிப்புகள் வெளியாகக்கூடும். அவங்களே அங்க தாவுடா தாவுங்கிற மாதிரி இருக்காங்க. நீங்க பண்ற பில்டப் இது வந்துரும் அது வந்துரும் அப்படின்னா அங்க ஒண்ணும் வரல. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. நன்றி. எனிவே, சோ நம்ம அந்த விதத்திலே ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை யாராக இருந்தாலும் செய்யுங்கள், ஆக்கப்பூர்வமான உரையாடலை நடத்துங்கள், மக்கள் பிரச்சனைகளை துணிந்து பேசுங்கள். அரசியல் கட்சிகளினுடைய பெயர்களை சொல்லி கூட பேசாம இருக்கிறீங்க, அது என்னன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. இந்த கேள்விகளோடு நான் மீண்டும் மற்றொரு காணொலியின் மூலம் உங்களை சந்திக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.